விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
Chennai Marina கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த இளைஞரை சுறா தாக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையை சேர்ந்த மணிமாறன் என்ற இளைஞர் மெரினா கடற்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தார். கரைக்கு 200 மீட்டர் தொலைவில் மீன் கூட்டங்களை கண்டவுடன் கடலுக்குள் சென்று வலையை வீச முயற்சித்துள்ளார். அப்பொழுது மணிமாறனின் காலை சுறா ஒன்று கடித்துள்ளது. சுதாரித்துக் கொண்ட அவர் உடனடியாக கரைக்கு திரும்பியுள்ளார். மணிமாறனின் இடது குதிங்காலில் சுறா கடித்ததில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் நீந்தி கரைக்கு திரும்பியுள்ளார். மணிமாறனை காயத்துடன் கண்ட அவரது நண்பர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இது குறித்து மீனவர்கள் நலன் ஆர்வலர் ஒருவர் கூறுகையில், மெரினா கடற்கரைக்கு அருகே சுறா மீன்களை காண்பது மிகவும் அரிதான ஒன்று. கடலில் நீச்சல் அடித்து பழக்கமுடையவர் என்பதால் மணிமாறன் பிழைத்துள்ளார். சுறா தாக்குதல் குறித்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாநில அரசு முன்வர வேண்டும். நொச்சிக்குப்பம், பட்டினப்பாக்கம் முதலிய பகுதிகளில் எச்சரிக்கை பலகை வைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார்.